பதினாறு பன்னிரண்டு செல்வி அனிஸ்கரன் ரதிகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு திலகேந்திரலிங்கம் அனிஸ்கரன் அவரது அம்மா திருமதி ஜனனிதா அனிஸ்கரன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரதிகா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகள் கிளை நன்றி எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு பெறும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி